அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு எனப்படும் வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் இன்றுடன் நிறைவு. இன்று பிற்பகல் ஐந்து மணிக்கு மூன்றாம் வாசிப்பு மீது வாக்கெடுப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எண்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் போட்டி. நகரன்பிட்ட கிரிமண்டல மாவட்டத்தில் உள்ள மூன்று மாடி கட்டடத்தில் பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள். பயிரிடப்படாத காணிகளில் விரைவாக பயிற்சிகையை முன்னெடுப்பதற்கான விசேட வேலை திட்டம் ஆரம்பம். யுக்ரைனுடன் மீதான பாதுகாப்பு ஒப்பந்தம் பாதுகாக்கப்பட வேண்டும் என இங்கிலாந்து பிரதமர் வலியுறுத்தல். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு எனப்படும் வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் இன்று நிறைவடையவுள்ளது. இன்று பிற்பகல் ஐந்து மணிக்கு மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது.
இருபத்தி மூன்று நாட்களாக இடம்பெற்று வரும் குழுநிலை விவாதத்தில் இன்றைய தினம் நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அலுவல்கள் அமைச்சின் செலவின தலைப்புகள் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நூற்று ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த மாதம் பத்தாம் தேதி வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது.
நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுகளுக்கான செலவினங்கள் தொடர்பில் நேற்றைய சபை அமர்வின் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது. இதன்போது தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
கடந்த ஆட்சி காலத்தில் ஒரு நிதி கொள்கை அல்லது திட்டமிடலில் பாரதூரமான தவறுகள் இழைக்கப்பட்டிருந்தன. அந்த நேரத்தில் பதினாறு பதினாறு லட்சம் வரி ஏற்பாளர்கள் காணப்பட்டார்கள். அந்த பதினாறு லட்சம் வரி ஏற்பாளர்களை பன்னிரண்டு லட்சத்தால் குறைத்து நான்கு லட்சம் வரி ஏற்பாளர்கள் மாத்திரம்தான் இந்த நாட்டுக்கு வரி செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நிதி கொள்கை பின்பற்றப்பட்டது கடந்த ஜனாதிபதி மூலமாக. தவறான செயற்பாடுகள் காரணமாக இந்த நாட்டுக்கு அறுபதனாயிரம் கோடி ரூபாய்கள் இழப்பு ஏற்பட்டது என்று சொல்லுகின்றார்கள். உரவிடயத்தில் கையாளப்பட்ட ஒரு பிழையான அணுகுமுறையால் விவசாயம் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்கள் நஷ்டமடைந்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அந்த குறைபாடுகளை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கின்றது.
முன்னாள் அரசாங்கம் அலிபாபாவும் சில திருடர்களும் களவெடுப்பது போல் எமது நாட்டில் இருந்த வங்கியில் இருந்த டொலர்களை அப்படியே அள்ளி சென்று விட்டார்கள். இந்த டொலர் இல்லாமல் சென்றதன் காரணமாக எமது நாடு மிகவும் வங்குரோத்து நாடாக மாறுவதற்கு அவர்களே காரணமாக இருந்தார்கள். எமது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் இன்று வெளியிட்டிருக்கின்ற வரவு செலவு திட்டம் எமது நாட்டை வளமான நாடாக உருவாக்குவதற்கான முதலாவது ஒரு வரவு செலவு திட்டமாகும்.
மலையக மக்கள் தங்கள் வருமானத்தை இந்த நாட்டுக்கு ஈட்டி கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். கொரோனா வந்த பொழுதும் கொழுந்தெடுத்தார்கள்.
ஜேவிபி கலவரம் வந்த பொழுதும் கொழுந்து எடுத்தார்கள், எல்டிடி கலவரம் நடந்த பொழுதும் கொழுந்து எடுத்தார்கள். அவர்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஈட்டி கொடுப்பதற்கு முக்கிய பங்கு வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த மக்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகத்தான் இன்றும் இருக்கின்றது. ஆகவே அதற்கு இந்த அரசாங்கம் அதிகமான நிதியை ஒதுக்கி அவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு ஜனாதிபதி அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் அச்சூட்டாக இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக இம்முறை ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து எண்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் போட்டியிடுகின்றனர்.
நூற்று ஏழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் நாற்பத்தி ஒன்பது சுயேட்சை குழுக்களின் ஊடாக நூற்று ஏழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் நாற்பத்தி ஒன்பது சுயேட்சை குழுக்களின் ஊடாக இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எண்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் போட்டியிடுகின்றனர். இவர்களிலிருந்து எண்ணாயிரத்து ஐநூறு பேர் வரையான உறுப்பினர்கள் இம்முறை தெரிவு செய்யப்படவுள்ளனர். வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்தது. தேர்தலுக்காக சில ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களினால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. மே ஆறாம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதனிடையே தேர்தல் வேட்பாளர்களின் பெயர்களை வர்த்தமானியின் ஊடாக அறிவிக்கும் நடவடிக்கை அடுத்த வாரத்திற்குள் மேற்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நகரன்பேட்டை கிரிமண்டல மாவட்டத்தில் உள்ள மூன்று மாடி கட்டடத்தில் நேற்று பிற்பகல் ஏற்பட்ட தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தினால் எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை.
நாராயண்பேட்டை கிரிமண்டல மாவட்டத்தில் உள்ள மூன்று மாடி கட்டடத்தில் நேற்று பிற்பகல் தீப்பரவல் ஏற்பட்டது. தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும் நடவடிக்கையில் கொழும்பு மாநகர சபைக்கு சொந்தமான மூன்று தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. ஒரு மணித்தியால போராட்டத்தின் பின்னர் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. எரிவாயு கசிவினால் தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த தீ விபத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
பயிரிடப்படாத காணிகளில் விரைவாக பயிர்ச்செய்கையை முன்னெடுப்பதற்காக விசேட வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பயிரிடப்படாத வயல் காணிகளில் பயிர் செய்கையை முன்னெடுப்பது தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஆணையாளர் நாயகம் ரோஹண ராஜபக்ச குறிப்பிட்டார். பிடியளவு கமநலத்திற்கு தேசிய வேலை திட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுக்கமைய பயிரிடப்படாத அறுபத்தி எண்ணாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான வயல் காணிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த ஆய்வினூடாக பயிர் செய்கை மேற்கொள்ளப்படாத இருபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான காணிகளும் அடையாளம் காணப்பட்டிருந்தன.
இதற்கமைய நாற்பது வருடங்களாக தரிசு நிலங்களாக காணப்படும் வயல் காணிகளில் நிலையான போக பயிர் செய்கைகளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் விவசாய அபிவிருத்தி ஆணையாளர் நாயகம் ரோஹண ராஜபக்ச குறிப்பிட்டார். வயல் காணியின் தன்மைக்கேற்ப குறுகிய கால மற்றும் வருடாந்த போக பயிர் செய்கைகளையும் மேற்கொள்ள அனுமதி வழங்கப்படும் என அவர் கூறினார். இது தொடர்பான அறிவுறுத்தல்கள் அடங்கிய சுற்று நிருபம் விரைவில் வெளியிடப்பட உள்ளது.
காட்டு யானைகளை அடையாளம் காண்பதற்காக தயாரிக்கப்பட்ட கருவியை பரிசோதிக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மார்க்கத்தில் இரவு வேளையில் பயணிக்கும் ரயில் ஒன்றில் காட்டு யானைகளை அடையாளம் காண்பதற்காக தயாரிக்கப்பட்ட கருவியை பொருத்தி சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கின்றது. ஐநூறு மீட்டர் தொலைவில் உள்ள காட்டு யானைகளை இந்த கருவி மூலம் ரயில் சாரதிக்கு இலகுவாக அடையாளம் காணும் வசதி உள்ளது. பரிசோதனைகளில் அடையாளம் காணப்படும் குறைபாடுகளை குறைக்கும் வகையில் அவற்றை மேம்படுத்தியதாகவும் குறித்த கருவியை தயாரித்த பேராதனை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் லீலாந்த சமரநாயக்க தெரிவித்தார். இதேவேளை காட்டு யானைகள் ரயில்களில் மோதி விபத்துக்குள்ளாவதை தடுப்பதற்காக மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை ரயில் மார்க்கத்தை அண்மித்து பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக சுற்றாடல் அமைச்சர் தம்மிக பட்டபந்தி தெரிவித்தார்.
சுத்தமான குடிநீரின்றி கிளிநொச்சி கல்லாறு கிராம மக்கள் பாரிய சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
சுத்தமான குடிநீர் தேவை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அத்தியாவசியமானதொன்றாகும். நீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் சிலர் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டம் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு கிராமத்தில் வாழும் இருநூறு குடும்பங்களை சேர்ந்த மக்களும் அவ்வாறான பிரச்சினைகளையே சந்திக்கின்றனர். அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு பிரதேச சபையின் ஊடாக பவுசர் ஊடாகவே தற்போது நீர் விநியோகம் முன்னெடுக்கப்படுகின்றது. அவ்வாறு விநியோகிக்கப்படும் நீர் போதாமையினால் பணத்தை செலுத்தி நீரை பெறுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். வடமாகாண சபையின் பல மில்லியன் ரூபாய் செலவில் பிரமந்தனாறு பகுதியில் நீர்த்தாங்கியொன்று அமைக்கப்பட்டு அதிலிருந்து இந்த கிராமத்திற்கு நீர் வழங்கப்பட்டு வருகின்றது. நீர் விநியோகத்திற்காக அமைக்கப்பட்ட நீர் கட்டமைப்புகள் உடைந்த நிலையிலும் நீர்த்தாங்கி அமைக்கப்பட்ட இடம் தற்போது பற்றைக்காடாக உள்ளதாகவும் அந்த பகுதி மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
இப்போ இதான் தண்ணிங்க எல்லாம் புடுங்கி கொட்டி கிடக்கு. இதான் தண்ணி எங்கள் வசதிகள். அரைக்கான் தண்ணி எத்தனை நாளைக்கு எங்களுக்கு?
குடும்பத்தினாரில் இருந்து எங்களுக்கு வடமாகாண சபையால் தண்ணி இங்கே சப்ளை செய்யப்பட்டது. அது இப்போ த ஒரு வருஷ காலமாக வந்தது. இப்போ தடை நிறுத்திக்கிறாங்க. எல்லாம் உடைஞ்சு அங்கே டேங்குகள் எல்லாம் உடைஞ்சது எல்லாம் இப்போ தண்ணி வரையில. இப்போ பிரதேச சபையில இருந்தால் எங்களுக்கு டேங்கில் தண்ணி அடிக்கிறோம். அதுவும் போதாத நிலையில இருக்குது. தண்ணி எங்களுக்கு காணாது. எங்களுக்கு இதை செய்து தருமாறு நாங்கள் கேட்டு வேண்டிக்கொள்கிறோம்.
இப்போ இது வந்து எங்களுக்கு குழா லைன் செய்து வந்து இப்போ இவ்வளோ காலமாக இவ்வளோ நிதியை நான் செலவழிச்சு ஒரு பயன்பாடு இல்லாமல் பைப்பு எல்லாம் இல்லை உடைஞ்சி அப்படி சீர்குலமாக கிடக்கு. எங்களுக்கு எந்த ஒரு பயன்பாடும் இல்லை. குடிநீருக்கு பெரிய ஒரு கஷ்டத்தின் மத்தியில் நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ இந்த இதை எங்களுக்கு புனரமைச்சு தருமாறு மிக தாழ்மை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் இந்த தண்ணியை நடுக கொண்டு ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா காசு வேணும் தண்ணி எடுக்க. வார வருமானத்தில் தண்ணி எடுக்கிறதா சாப்பாட்டுக்கு செலவழிக்கிறதான்னு தெரியாமல் கிடக்கு. கிணறு குழாய் கிணறு அடித்தா வெறும் உப்பு தண்ணி. காசு கொண்டு விட்டு ஒரு நாளைக்கு தான் வருவாங்க. அதுவும் காசு இல்லையண்டா எடுக்க வழி இல்லை.
நீர் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள தவிக்கும் இந்த மக்களின் ஒரே ஒரு கோரிக்கையாக சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதாகவே காணப்படுகின்றது.
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
India charges us massive.
அமெரிக்க பொருட்களின் மீதான வரியை இந்தியா நிச்சயமாக குறைக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பொருட்களுக்கு அதிகம் வரி விதிக்கும் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பரஸ்பர வரி விதிப்பை ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் அதிகரிக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்து வரும் நிலையில் இந்த கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. இதனிடையே அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமெரிக்க இந்திய உறவு குறித்து அமெரிக்க ஜனாதிபதியிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமெரிக்க ஜனாதிபதி இந்தியா மிகச்சிறந்த நட்பு நாடாக உள்ளதாகவும் ஆனால் உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா உள்ளதாகவும் இது வெகு விரைவில் குறைக்கப்படும் என தான் நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவில் அமெரிக்க பொருட்களை விற்பனை செய்வது கடினமாக உள்ளதாகவும் இதனால் அமெரிக்க பொருட்களின் மீது விதிக்கப்படும் வரியை இந்தியா குறைக்க ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் ராணுவத்தினருக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையிலான போர் மீண்டும் அதிகரித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவத்தினர் வான்வழி மற்றும் தரைவழி தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருகின்றனர். இவ்வாறு இஸ்ரேல் ராணுவத்தினரால் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில் தொன்னூற்றி ஒரு பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உயிரிழந்தவர்களில் பெண்கள், குழந்தைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா குடியிருப்பு பகுதிகளிலும் இஸ்ரேல் பாரிய தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. மேலும் அங்குள்ள மக்களை உடனடியாக வெளியேறுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
Good morning, colleagues. We've got a lot to discuss.
யுக்ரைனுடனான சமாதான ஒப்பந்தம் பாதுகாக்கப்படாவிட்டால் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அதனை மீறி செயற்பட வாய்ப்புள்ளதாக இங்கிலாந்து பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். லண்டனில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார். ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான போரை நிறுத்துவதற்கான எந்தவொரு ஒப்பந்தமும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருந்தால் மாத்திரமே நீடிக்கும் என இங்கிலாந்து பிரதமர் தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்யா எந்தவொரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தையும் மீறி செயற்பட்டால் கடுமையான விளைவுகள் ஏற்படும் எனவும் இங்கிலாந்து பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார்.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.